ஃபஸ்ட் லுக்கு டைரக்டர் ஹெரீனி தான் சொன்னார் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் டக்குனு ஃப்ரீயாக இருந்தால் தான் வர முடியும் நான் பொங்கல்னால கொஞ்சம் ஷூட்டிங்லாம் இல்லாததுனால கரெக்டாக என்னால் வர முடிஞ்சது மற்ற ஆர்டிஸ்டும் சார் ஆடியோ லஞ்சில் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வருவாங்க வர முடியாததுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும் வேலையினால வராமல் இருப்பாங்க அது வரலன்ட்டு நிறைய பேர் இன்டர்வியூவில் பயங்கரமாக பேசுகிறாங்க அது சூழ்நிலையாகவும் இருக்கும் சில பணம் கொடுக்கல் வாங்கல கூட இருக்கலாம் ஆனால் என்ன இருந்தால் ஒரு படத்துக்கு நடிகர்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகும் அந்த வகையில் டேரக்டர் மெயினாக வந்து நான் கூப்பிட்டோன்னே வர முடிஞ்ச காரணம் வந்து எல்லா படத்துக்கும் போயிருவோம் பட் வந்து இவர் மேலே ஒரு பாசம் அதிகம் என்ன காரணம்னா ரஞ்சன் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார் இந்த படத்தில் வந்து சார் ரெண்டு அறிமுகப்படுத்தி வச்சாரு இந்த படத்தில் ஃபுல்லாக காமெடி உண்மையாகவே நானே எதிர்பார்க்கல இப்போ புது இயக்குனர் இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் போட்டு ஒரு நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது பெரிய விஷயம் நீங்கள் வந்து ஒரு சில படங்கள்லாம் ஒரு நாளைக்கு பத்து சீன் எடுத்தோம் அஞ்சு சீன் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது ஒரு சீன் வர்ற வரைக்கும் எடுக்கிறது பெரிய விஷயம் அந்த வகையில் இயக்குனர் வந்து இந்த படத்தில் எங்களை விடவே இல்லை வெண்டை தான் சொல்லணும் காமெடி நல்லா வந்திருக்கு அதுமாரி நிறைய நிறைய மூணு பேர் பொண்ணுங்க சுருதிங்கிற பொண்ணு வந்து நான் தான் சார்கிட்ட சொன்னேன் சார் அந்த பொண்ணை நீங்கள் போடலாமா சார் நல்லா ஒரு முன்னாடி என் கூட ஒரு படம் நடித்தது நல்லா நடிச்சது அப்படின்னு அந்த படத்தில் அந்த பொண்ணும் லீடாக பண்ணுறாங்க அந்த படத்தில் டம்ளரில் இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு பேய் படங்கள் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம் அந்த படத்தில் பேய் தான் ஹீரோன்னு சொல்லணும் அதனால் ஹீரோ இங்கே யாருன்னு சொல்ல முடியாது அதனால தான் டைரக்டர் வந்து எல்லாம் ஆர்டிஸ்ட்டாக சொல்லிகிட்டு இருந்தார் மெயின் இந்த படத்தில் பேய் தான் மெயின் கதையில் சொல்லப்போனால் பேய் எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து மிரள மிரள வைக்கும் மிரட்டும்ங்கிற மாதிரி தான் எங்கள் ஷூட் நல்ல நல்லா த்ரில்லராக வந்திருக்கு இந்த படம் சவுண்டு இந்த படத்தில் பெருசாக பேசப்படும் நான் நம்புகிறேன் ஏன்னா இப்போ பார்த்தேன் ஃபுல்லாக கொஞ்சம் பார்க்கும்போது எஃபெக்ட்லாம் ரொம்ப இதாக இருக்குது ஒரு பேய் படங்கள்லாம் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் தான் ஒரு டம்ளரை வச்சு சார் பண்ணியிருக்காரு எனக்கும் புது அனுபவமாக இருந்தது பேய் படம் நடிக்கிறது ரொம்ப ஹாப்பி சந்தோஷம் இந்த படம் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உண்மையாகவே ஒரு தயாரிப்பாளராக ஒரு டைரக்டராக ஒரு படத்தில் வந்து பண்ணுறது பெரிய விஷயம் அது வந்து நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது அது பெரிய விஷயம் அது இயக்குனருக்கு வாழ்த்துக்கள் அடுத்தடுத்து சார் படம் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனி உண்மையாகவே ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி நீங்கள் சொல்லுமா நான் இந்த பதிவு வந்து ஆ சொல்லுங்கள் மூணு ஹீரோயினே உண்மையாகவே இதில் எல்லாருக்குமே ஜோடி இருக்காங்க பட் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இந்த படம் ஒர்க் பண்ண சொல்லணும் எங்களுக்கு நைட்டு தான் அதிகமாக சூட்டிங்கு தூக்கம் ரொம்ப கம்மி தான் அந்த படத்தில் ஆனால் எல்லோரும் மூணு ஹீரோனியுமே ஜாலியாக விளாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு சண்டை இல்லை ஒருவேளை உங்களுக்குள்ள சண்டை தான் வந்தா அப்படி போட்டி பொறாமை அப்படி இல்ல இல்ல போட்டி எல்லாமே எடுத்துட்டு நான் அதனால நானும் அப்படி தான் பார்த்தேன் நான் கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி கொஞ்சம் ஒதுக்கிட்டேன் அதனால இவங்க கிட்ட கேட்ட இதுவும் முக்கியமான ஒரு காமெடி படம் எனக்கு ஆமா அதுல வந்து உண்மையாவே கொஞ்சம் குழு குழுப்பான சாங் ஏ வந்து ஃபஸ்ட்டு படம்ங்கிற மாதிரி எனக்கு தெரில அதுக்கு முன்னாடி சார் வந்து ஒரு குறும்படம் பண்ணியிருக்காங்க நான் எல்லாருமே ஒரு படம் நம்ம நடிக்க போகிறோன்னா டேரக்டர் எப்படி பண்ணுவாங்க ஒரு ஒரு விஷயம் இருக்கும் புது புதுப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு நாளே எங்களை பெண்டு எடுத்துட்டாப்புல நாங்கள் ஒரு ஆள் பார்த்தா இருக்கார் இருக்காரு என்னத்தை இவங்களாம் எப்படி எடுப்பாங்களோன்னு தான் நாங்கள் நினச்சோம் ஆனால் வச்சு செஞ்சுட்டாப்ல ஒரு சீனே ஒரு நாள் எடுத்தாரு அந்தளவுக்கு பொறுமையாக ஒரு வரணுங்கிற அளவுக்கு ஒரு சார் தொடர்ந்து கண்டிப்பாக படம் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக உண்டு அதை உங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து படங்கள் பண்ணுவாங்க அது அது கதையை ஓபன் பண்ண முடியாது இது வந்து டம்ளர் தான் பேய் அது எதனால அதுக்குள்ள போனச்சுங்கிறது தான் கதை இல்லை இல்லை சார் இப்படி சொல்றீங்களே ஒரு சொல்ல போனா சரக்கு அடிக்கிறதுக்கு தான் தமிழரே எடுக்கிறாங்க அதில் உள்ள விஷயம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது இது வந்து தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் நாலு மொழியில் பண்ணுறோம் நாலு மொழியில் டப்பிங் அங்கேயே போய் ரெடி பண்ணி நாலு மொழியில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுறோம் பிரச்சனைங்கிறது இங்க சார் பிரச்சனை என்னன்னா சார் முன்னாடி வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இருந்தாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இல்லை ப்ரொடியூசர்ஸ் தான் படம் ரிலீஸ் சூழ்நிலை வருது அப்போ அவங்களும் ஷோ வந்து ஒரு ஆள் வர ஷோ போட மாட்டாங்க ஒரு ஷோ பார்க்குறோன்னா அங்கே ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் தான் ஷோ போட முடியும் நீங்கள் பண்ணாதான் ஒரு படம் வந்து தேட்டருக்குள்ள ஆள் வரும் ரெண்டாவது நீங்கள் ப்ரொமோஷனே பண்ணாமல் டக்குன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அது மக்களை இப்படி உள்ளே வருவாங்க உள்ளே வர வாய்ப்பே கிடையாது அது திடீர்னு ஒரு போஸ்டரை விட்டு வாங்க தேட்டருக்குன்னா எப்படி வருவாங்க அப்போ வராதப்ப அந்த கரெக்டாக ப்ரொமோஷன் நம்ம பண்ணாதப்ப தேட்டர் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்காது கன்ஃபார்மாக கொடுக்க மாட்டாங்க நீங்கள் சின்ன படமோ பெரிய படமோ நல்ல ப்ரொமோஷன் பண்ணணும் அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது தான் அது வந்து மக்கள்கிட்ட போய் நீங்கள் சேர்க்க முடியும் விளம்பரம் பண்ணாமல் ஒரு தேட்ரு கொடுக்கணும் தேட்டருக்காரங்க எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஷோ போட்டு மினிமம் அவங்களுக்கு வாடகை காசாக வரணும் சும்மா ஓசியில் எப்படி சார் ஷோ போடுவாங்க அதை நம்ம தேட்டருக்கு நம்ம குறை சொல்ல முடியாது இதுக்கும் தயாரிப்பாளர் தயாராக வரணும்னு தான் நான் சொல்கிறேன் தான் காரணம் அதுக்கப்புறம் அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களும் சொல்ல முடியாது நடிகர் வந்து இயக்குனர் சொல்கிறது தான் நாங்கள் அந்த ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அவங்க எங்களை வேலை வாங்குறது தான் இந்த படத்தில் காமெடி நல்லா வந்திருக்கு அதுக்கு காரணம் இயக்குனர் தான் இதில் போய் நான் நடிச்சிட்டேன்னா நான் நடிக்க தான் முடியும் பஸ் ஸ்கிரிப்ட் எழுதுகிற அவங்க தானே அந்த காமெடி எனக்கு இப்போ நான் இன்றைக்கு வரைக்கும் சார் அந்த காமெடி எப்படி சார் வந்திருக்கு சீனை கேட்டுக்கிட்டே இருப்பேன் ஏன்னா நமக்கு நடிக்கும்போதே ஒரு நம்பிக்கை வருது இந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகும் இப்போ வெளியில கபிங்களாம் எங்களுக்கு வந்து நடிக்கும்போதே தெரிஞ்சுது அதை தேட்டரில் நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அதை சிரித்து மக்கள் ஆரவாரம் பண்ணும்போது தான் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது ஃபீல் படம் மற்றும் காமெடி படங்கள் இப்போ அதிகமாக வந்ததுன்னா நல்லது இன்றைக்கி மக்கள் இருக்க மனநிலைக்கு வந்து காமெடி படங்கள் ரொம்ப தேவைப்படுது அதுக்கு முன் வந்தாங்கன்னா டேரக்டர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா ஆக்ஷன் படமாக இருக்குது ஃபுல்லாக வெட்டுறது குத்துறது நடக்காது தான் காமிக்கிறாங்க சினிமாவில் ஜெனரேஷனமாக இப்படி காமிச்சா இன்னொன்று கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆமாம் சார் இது த்ரில்லர் படம் சார் சொல்லுங்கள் நல்லா ஐயோ கேமராமேன் நல்லா ஒர்க் பண்ணாங்க அடிஷ்னலாக ரெண்டு மூணு பேர் கேமராமேன் வச்சுருந்தோம் அதெல்லாம் பண்ணணும் நைட் ஒர்க்கு தான் நம்மளுக்கு தேவைப்படுத்த ஃபுல்லாகவே நைட்னா நைட்டாக ஃபுல்லாகவே லைவாக தான் பண்ணோம் பண்ணோம் எந்த சூழ்நிலையில் இந்த களைக்கு வந்து சினிமா இல்லை நாங்கள் கதை ஸ்டோரி எழுதணும் சென்னை வந்தோம் ஆடிஷன் கோயம்புத்தூர் ஓட்டம் வச்சோம் கோயம்புத்தூர் வச்சுட்டு அங்கே ஒரு சில பேர்த்த ஆர்டிஸ்ட்டை செலக்ஷன் பண்ணிட்டு சென்னை வந்தோம் சென்னை வரும்போது நமக்கு ரஞ்சன் சார் நமக்கு வைரணும் சொல்லியிருந்தால் அவர் வந்தார் அப்போ நாங்கள் ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணும்போது எங்களுக்கு இதுக்கு இவர் கரெக்டாக இருப்பார் அப்பூடி சார் கரெக்டாக இருப்பார்னு ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது அவருக்கு கூட யார் நல்லா பேராப்பட்ட பார்க்கும்போது ரெண்டு ஒருத்தர் வேறு இதெல்லாம் ஆக்டர் சொன்னாங்க இருந்தாலும் தீமான் சொன்னோடனே சரி கரெக்டாக இருப்பார் சொல்லிட்டு பேர் போனால் அது எங்களுக்கு எதையுமே இயற்கை அமைஞ்சிக்கிச்சு நல்லா உண்மையாக எதிர்பார்த்தது மேலே எல்லாமே அவங்க எங்கள் ரோலுக்கு தகுந்த மாதிரி அவங்களே இயற்கையாக வந்து செட் ஆகிட்டாங்க அப்படியே கடைசி நேரத்தில் செட் ஆகிட்டாங்க எனக்கு அண்ணாச்சி இல்லை அப்படி சார் மட்டும் இல்லை என் கூட படத்துக்கு வந்தீங்க அத்தனை பேருமே வந்து எங்கள் வந்து டிமாண்ட் வச்சு எனக்கு காசு வாங்கவே இல்லை அவங்க வரும் தினசரி சூட் முடிச்சோடனே பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட ரெண்டு நாள் விட்டு கூட வாங்கிட்டாங்க எனக்கு அங்கே வந்தவங்க என்ன சூட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை எதுவும் இல்லை அவன் நல்லா கேட்டுங்க ஆமாம் படப்பிடிப்பு ஏலகிரி மலை ஒட்டஞ்சத்திரம் பழனி ஃபுல்லாக எமய்ங்கமா நான் வந்துட்டு தான் வந்தேன் எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி என் பேர் கங்கா एक्चुअली நான் பயந்துட்டு தான் வந்தேன் சரி எப்படி எடுப்பாங்க எப்படி தெரியாது ஃபர்ஸ்ட் மூவியனால எனக்கு இது தெரியல பயந்துட்டு தான் வந்தேன் அதுக்கப்புறம் ஷூட்டிங்ஸ் ஷூட்டிங் எல்லாம் jolly ஆ sportive ஆ எடுத்துட்டு jolly தான் இருந்தாங்க எந்த ஒரு restriction உம் இல்ல அதனால sportive சொன்னாங்க எல்லாமே எல்லா content மே இருந்துச்சு எனக்கான ரோல் நான் perfect ஆ பண்ணிருக்கேன்னு நான் நம்புறேன் நீங்க என்ன பேயர் இல்ல இதுல நான் ஒன் ஆஃப் the லீட் பண்ணிருக்கேன் அப்ப அப்ப கூட நான் நீங்க பேசறப்ப சொன்னீங்க படங்களுக்கு வந்து நடிகர்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னா 33 வருஷம் ஒரு உச்ச நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமாவுக்கு போறப்ப அவர் செண்ட் ஆப் பண்ணோம் சரிங்களா அத விட்டு அவர் படம் ரிலீஸ் அப்ப அவர் போட்டு கூட வழி பண்றாங்க நடிகரா உங்களுக்கு கருத்து நான் இது என்ன சொல்கிறது நம்ம உண்மையாக அது விஜய் சார் வந்து இவ்வளோ காலங்கள் வந்து சினிமாவில் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணார் அவர் டான்ஸு மக்களை எல்லாத்தையுமே ரசிக்க வச்சாரு லாஸ்ட்டு படம் வந்து பண்ணுங்க இதான் என்னுடைய லாஸ்ட்டு படங்கிறப்ப எனக்கே உண்மையாகவே ஒரு வருத்தமாக இருந்தது ஒரு நல்ல கலைஞர் ஒரு மக்களை நாள் சந்தோஷப்படுத்துன ஒரு கலைஞர் வந்து நம்ம இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து நான் எனக்கும் சாய்க்கிங்கான ஒரு விஷயம்தான் வருத்தம் தான் ஏன்னா இன்னைக்கு பசங்கள்லேருந்து எல்லாருமே அவரோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இது சினிமாவுக்கு கொஞ்சம் ஃபீலான ஒரு விஷயம் தான் என்னன்னா வயசாகி போகிறது வேற டக்குன்னு நான் இனிமேல் நடிக்கவே மாட்டேங்கிறது வந்து வருத்தமான விஷயம் திரும்ப நடிக்க வந்தால் உங்களை என்ஜாய் பண்ண நிறைய பேர் இருக்காங்க என்ஜாய் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் முக்கியமான ஒரு இன்னைக்கு காலகட்டத்தில் டக்குனு ஒரு இழப்பு மாதிரி தான் விஜய் சார் நம்மளை விட்டு போகிற ஜனநாயகம் ரொம்ப சிக்கி பொங்கல் சென்சார் எப்படி இருக்கு சன்சார் வந்து இந்த படத்தை பத்தி நமக்கு தெரியாதுங்க அது அவங்க முடிவெடுக்கிறது சார் என்ன எனக்கு தெரியாது தெரியாது ஏன்னா ஒருவேளை இவங்க நமக்கு அதை கட் பண்ணி அனுப்பாம கூட வந்திருக்கலாம் உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அது கண்டிப்பாக இது நான் பேசக்கூடிய விஷயம் கிடையாது பட் வந்து வந்திருந்தால் இன்றைக்கி மக்களுக்கு வந்து பொங்கல் பெருசாக இருந்திருக்கும் ஜனநாயகம் படமாக இருக்கட்டும் பராசக்தியும் வருது ஜனநாயகம் லேட்டாகவும் தெரிஞ்சு தான் இன்னும் ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆகிரும் அது ஒரு மிஸ்ஸிங் தான் எல்லாேருமே ஜனநாயகம் வருதுங்கிறதுனால தான் பொங்கலுக்கு நிறைய படங்கள் வந்து பின்னாடி போனாங்க இப்போ ஜனநாயகம் வரலைன்னா இன்னொரு சூர்யா படம் ரிலீஸ் ஆகியிருக்கலாம் கார்த்திக் படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம் தேட்டர் இன்னும் ஃபுல் பண்ணியிருக்கலாம் டக்குனி ப்ரொமோஷன் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போ பராசக்தி மட்டும்தான் வருது அது ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான் ஒரே படம் தான் வருதுங்கிறப்ப ஒரு நாலு படம் ஒரு நாலு புடிசு காப்பாற்றப்பட்டிருப்பாங்க இந்த ஒரு பத்து நாள் கலெக்ஷன் இருக்குது அது எடுத்திருப்பாங்க அது மிஸ்ஸிங் தான் ஒரு இந்த தொழிலுக்கு ஒரு இழப்புன்னு தான் நான் சொல்லுவேன் ஒரு ஜனநாயகன் ஒரு பெரிய பட்ஜெட்டை அவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கணும் கண்டிப்பாக ஒரு பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க அது மிஸ் ஆகுதுங்கிறப்ப வருத்தமான ஒரு விஷயம் அது உண்ம நீங்கள் சொல்கிறது தான் சார் கார் ஓட்டுறது நானும் பார்க்குறது இல்லை தயவு செஞ்சு நடிக்க வாங்க ஏன்னா காரும் கொஞ்சம் நாள் தான் ஓட்ட முடியும் நடிக்கிறதும் கொஞ்சம் தான் நடிக்க முடியும் ஒரு வயசு வரைக்கும் தான் ஹீரோவாகவும் நடிக்க முடியும் அதனால் வயசு இருக்கிற போது ஹீரோவாக நடிக்கிறது நல்லது நான் அஜித் சார் கொஞ்சம் நல்லா லீடாகணும்னு ரொம்ப நாள் பண்ணலாம் டக்னி அந்த பக்கம் போயிட்டாருன்னா ஒரு ஏன்னா அது இப்போ ஒரு பெரிய கேப் ஆகிடுச்சு இல்லை அடுத்து படங்கள் நம்ம தொழில மிஸ் நான் நினைக்கிறேன் கொலை கொள்ளை கற்படைப்பு வெளியே வரும் கூட ரத்த பார்த்திருப்போம் அந்த படங்கள்லாம் வந்து உடனே பண்ணது ஜனநாயகம் முக்கியமா ஜனநாயகம் தான் இவ்வளவு தடை காரணம் அரசியல் சூழ்ச்சியா இல்ல வளர்ச்சி குடிக்காம இல்ல கொடுத்து பாக்குறாங்களா எனக்கு அரசியலும் சம்பந்த இல்லைண்ணே தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ஏன்னா எந்த கட்சிக்குமே நம்ம ஆதரவாக நடிகர்கள் போனால் பிரச்சனைங்க என்ன விட்டுருங்க இல்லை அந்த படம் பார்த்தா தானே சார் சொல்ல முடியும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு அந்த படத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாமல் நான் பேச முடியல இப்போது என்ன இருந்தாலும் நம்ம ஒரு அரசாங்கத்துக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் படம் எடுக்கும்போது எந்த அரசாங்கமும் ஒத்துக்காது ஒரு தலைவரே வந்து நம்ம யாரையுமே நம்ம முதலமைச்சர் எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை அப்போசிட்டாக நம்ம படம் எடுத்தோம்னா அதுக்கு வந்து விடணும்னு அர்த்தம் கிடையாது அது எப்படி விடுவாங்க அப்படி யோசிச்சு பாருங்கள் வாய்ப்பு இல்லைல்ல சார் ஒரே தமிழ் ஒரு நம்ம நாட்டே ஆளக்கூடியவரை போய் நீங்கள் விமர்சனம் எவ்வளோ பண்ணி ரொம்ப பண்ணிணா எப்படி விடுவாங்க விட மாட்டாங்க அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும் என்ன ஒன்று கால்ஷீட் சின்ன படங்களுக்கு கொஞ்சம் கால் கொடுங்க அந்த டைம் கொடுக்கும்போது இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா இவர் வந்து அவர் வரதில்ல அவர் வந்தால் இவர் வரதில்லை இவங்களும் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் படம் வைக்கிறது தான் பெரிய தலைவலி சார் யார் சார் உங்களுக்கு வரல சொல்லுங்க சார் உங்களை வச்சுட்டே அவங்க சொல்ல மாட்டோம்ல என்ன சரி சார் இந்த படத்தில் யாரையும் வச்சு பாதிக்கணும் பாதிக்கும் பாதிப்புன்னு ஒன்றும் பெருசாக இல்லை அந்த மாதிரி தான் சின்ன சின்ன இது இருந்தது ஆனால் அதை ஃபேஸ் பண்ணி கரெக்டாக நாங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் இந்த படத்துல மெயினாக வந்து சொல்லணும்னா நான் இருந்துகிட்டே இருப்பேன் சார் உள்ள ஒரு பேய் இருக்கு சார் ஓடி ஓடி இந்த பொண்ணு அதிக சொல்லிட்டு நீ பேய் படம் நடிக்க வந்தியா உண்மையாவே பேய் இருக்கு என்னோட ஷார்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பதான் எனக்கான கேமரா வைக்கிறாங்க அப்ப கரெக்டா எனக்கு எல்லா ரூம்லயுமே கரண்ட் இருக்கு நான் எடுக்கிற எங்களோட ரூம்ல மட்டும் இல்ல கேமரா ரூம்ல மட்டுமே கரண்ட் இல்ல அப்பவும் எனக்கு ஷாக் ஆயிடுச்சு அது இல்லாமல் அப்படி ஃபஸ்ட் ஷாட்டில் ஃபுல்லு வெயில் அடிக்குது அப்போ வந்து இடி ஒரே ஒரு இடி சார் அப்போ தான் சொல்கிறாரு அங்கே இடி இடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்குமா ஃபர்ஸ்ட் எடுத்ததுக்கு என்ட்ரு ஆன முறையும் இடி இடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க அதே மாதிரி ஷாக்கு எனக்கு பயங்கரமான ஷாக்கு பெண்களுக்கு தான் பெய் தெரியும் போல இருக்கு இந்த படத்துல அப்படி தான் உண்மையாகவே நம்ம பயப்பட சீனும் அதுவே ஒரிஜினல் ஆனால் நான் பயப்பட மாட்டேன் படத்துல பயந்த மாதிரி நல்லா நடிச்சு பெப்ரவரி ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கிறோம்

எல்லாருமே நல்ல பர்ஃபெக்டான ஒரு ஆக்டராக வள வரவிடக்கூடியவங்க என்னான்னு சொல்லுவாங்கன்னா நல்லா சொல்லிக் கொடுத்தாரு இவங்களும் நல்லா உள்வாங்கி எல்லாருமே நல்லா நடித்தாங்க பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா நடித்தாங்க அது ரொம்ப சந்தோஷமான ஒரு சார் இது வந்து என்ன ஒரு ஒரு சில பூஜைகள் முறையெல்லாம் அதில் பண்ணியிருப்போம் அது வந்து நார்மலாக கோயிலுக்கு நாங்கள் பண்ணுற பூஜைகள் அந்த வந்து மாற்றி ஒரு பேய் படத்துக்காக எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றி உள்டா பண்ணி பண்ணிக்கிறோம் வச்சுக்கலாம் ஒரு சில விஷயமெல்லாம் கோயிலுக்கு பண்ணக்கூடிய மந்திரம் அந்த ஏகமெல்லாம் மாற்றி வச்சு நாங்கள் பண்ண எப்படி பண்ண முடியும்னு பண்ணியிருக்கிறது இல்லை தமிழ்நாடுனா ஒரு

ஒரு ஒருத்தர் செய்யும் போதே சில காரியம் வந்து ஒரு இது தட இதாகும் பல பேர்த்து நம்ம சேர்த்து வச்சு செய்யும் போது சின்ன சின்ன வரதான் செய்யும் அது ஒரு பெரிய விஷயமா இல்லை நல்லபடியாக முடிஞ்சதெல்லாம் அது அந்த டைமுங் ஒரு சில பேர் வந்து அந்த டைம் கரெக்டான டைமுக்கு அந்த இவங்க டேட் கொடுத்து அவங்க டேட் இருக்கிறதில்ல அவங்களுடைய வேணால் நம்ம அதை குறை சொல்ல முடியாது அவங்க கூட மேக்ஸிமம் வேறு பக்கம் இருந்துருக்கலாம் அந்த டேட் நமக்கு தேவைப்படும் அப்போ நான் ஆல்ரெடி புக் ஆகிடு சார் இதில் பண்ண முடியாது டேட்டை மாற்றும் போது மறுபடியும் எல்லாத்தையும் பஸ்லேருந்து மாற்றுறோம் அதுதான் கொஞ்சம் அது ஜனநாயகனா என்ன போட்டு வாங்கிட்டீங்க